ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டையல பார்த்து தட்டணும்.
புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்ட இலை, புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்ட இலை, புரட்சி தலைவர் தந்த சின்ன ரெட்ட இலை, நம்ம புரட்சி தலைவி அம்மா சின்ன ரெட்ட இலை.
பெண்களுக்கு பெருமை தந்தது ரெட்டை இலை, தமிழ் மக்களோட அன்பு சின்னம் ரெட்டை இலை. பெண்களுக்கு பெருமை தந்தது ரெட்டை இலை, தமிழ் மக்களோட அன்பு சின்னம் ரெட்டை இலை.
அதுக்கு ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டை இலை பார்த்து தட்டணும், நீங்க ரெட்டை இலை பார்த்து தட்டணும். தொட்டில் குழந்தை திட்டம் தந்து புது சட்டம் போட்டு புதுமை செய்தது புரட்சி தலைவி அம்மா. பிறக்கும் பிள்ளைகள் எல்லோருக்கும் அன்பு பரிசாகவே அம்மா பரிசு பெட்டகம் தந்தாங்களே.
படிப்பிலும் வேலையிலும் முன்னுரிமை தருவதும், தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும், படிப்பிலும் வேலையிலும் முன்னுரிமை தருவதும், தமிழ் திருநாட்டினிலே பெண்ணுரிமை காப்பதும், தாயினம் வாழ்த்திடும் அம்மாவின் ஆட்சிதான், தமிழகம் முழுவதும் வளமான காட்சிதான். அம்மாவின் பொற்கால சாதனைகள் தொடரவே ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும், நாம ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும் நீங்க.
வணக்கம். நான் வந்து சென்னை புறநகர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலராக இருக்கேன். என் பேர் ஆனந்த். நான் வந்து நான் ஜ- வருகிற நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலந்தூர் கிழக்கு பகுதி முன்னூத்தி அறுபதாவது பாகம் நூத்தி அறுபத்தி ஏழாவது வட்டத்துல நாங்க வந்து தேர்தல் பணியை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க வந்து பூத்து தலைவராகவும் இருக்கேன். என் கூட இருக்கிற நண்பர்கள்லாம் நம்ம கட்சி கழக நிர்வாகிகள், மக்களை போய் நேரடியா சந்திக்கிறோம். புரட்சி தமிழர் எடப்பாடியார் யார வேட்பாளர் அறிவிச்சாரோ, நல்ல மருத்துவர், முப்பத்தி நாலு வயசு இளைஞர், மக்களுக்கு சிறப்பா செயல்படக்கூடியவர். நாங்க எடுத்து சொல்றோம். மக்கள் வந்து அதிகார வர்க்கத்தால படுற கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தெளிவா அவங்க எங்க கிட்ட வாலண்டியரா சொல்றாங்க. மக்கள் வந்து அவங்க படுற துன்பத்தை வந்து எங்க கிட்ட சொல்லும் போது எங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்கு. எடப்பாடியார் கரங்களை வலுப்பெற வைக்கிற அளவுக்கு மக்கள் வந்து வாலண்டியரா ஓட்டு போட, ரெட்டலைக்கு ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்க. அதனால வந்து எடப்பாடியாருக்கு வந்து அவர் அறிவிச்ச வேட்பாளரை சிறப்பா வெற்றி பெற வைக்க தேர்தல் பணி செஞ்சு சிறப்பா வெற்றி பெற வச்சு நாடாளுமன்ற தொகுதி வந்து இருபத்தி ஒரு லட்சத்துக்கு ஓட்டு இருக்கு. குறைஞ்சது எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து எடப்பாடியாருக்காக நாங்க வாங்கி தருவோம். முன்னூத்தி அறுபதாவது பாகத்துல ஆயிரத்தி அறுநூறு ஓட்டுல ஆயிரத்தி நானூறு பதிவானாகணும், ஆயிரம் ஓட்டு நாங்க எடப்பாடியாருக்கு வாங்கி தருவோம். மேலும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அறிவித்த நாடாளுமன்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வேட்பாளர் டாக்டர் ஸ்ரீ பிரேம்குமார் அவர்கள் இரட்டை இலட்சணத்தில் வெற்றி பெற நாங்கள் முழு மனதுடன் தேர்தல் பணியை செய்து வெற்றி பெற செய்து எடப்பாடியார் கரங்களில் சமர்ப்பிப்போம் என்பதை நான் முன்னூத்தி அறுபதாம் பாக தேர்தல் பணிக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.